iKey Pets நேயர்களுக்கு வணக்கம். ஃபாரின் பெட்ஸை இம்போர்ட் பண்ணி அதை பிரீட் பண்றீங்களா? இல்ல ஃபாரின் டாக் தான் நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த நியூஸே. சொந்த வீட்டுல இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு செல்ல பிராணியை வளர்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு சொல்லியே ஆகணுங்க. அதுலயும் சில வீட்டுல இருக்கிறவங்க ஃபாரின்ல இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா அங்க ட்ரெண்டிங்ல இருக்கிற இல்ல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிற நாய்களை அனுப்ப சொல்லியோ, இல்லைன்னா அது அவங்க இந்தியாவுக்கு வர்றப்போ கூடவே அழைச்சிக்கிட்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட சொல்லுவாங்க. இல்லைன்னா சில கம்பெனிகள்ல சொல்லி வச்சு காசு செலவழிச்சு இம்போர்ட் பண்ணி வளர்க்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபாரின் டாக்ஸ வளர்க்கறது ரொம்பவே கஷ்டங்க. அதை 24 மணி நேரமும் ஏசிலேயே வச்சிருக்கணும். அதுக்கு விரும்புற ஃபுட்டை வாங்கி கொடுக்கறதும், அதுக்கு ஏதாவது மெடிக்கல் ப்ராப்ளம் வந்தா டாக்டர்கிட்ட காட்டி மெடிசன் வாங்கி தரதும்னு செலவு அதிகம் வைக்கிற விஷயம் தாங்க இந்த ஃபாரின் dogs. இதுல ஒரு ஆர்வத்துல ஃபாரின் டாக்ஸ வளர்க்கறதுக்கு விருப்பப்படுற நம்ம மக்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா அதை எங்கேயாவது தள்ளி விட்டுறாங்கங்க. இல்லனா நாயை வளர்க்குறவங்க கிட்ட கிஃப்டா கொடுத்துடுறாங்க. அதுவும் இல்லையா யாருக்கும் தெரியாம கார்ல அழைச்சுக்கிட்டு போய் எங்கேயாவது ஹைவேஸ்ல விட்டுட்டு வந்துடுறாங்க. இத பத்தி தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் ஃபாரின்ல இருந்து காசு செலவு பண்ணி நாயை இம்போர்ட் பண்றாங்க. அந்த நாய் இங்க இருக்கிற ஹீட்டான கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு செட் ஆகாம முரண்டு பண்ணுது. இவங்களுக்கும் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியறதில்ல. இதனால கொஞ்ச நாள் வளர்த்துட்டு அப்படியே நடு ரோட்லயே விட்டுட்டு போயிடுறாங்க. இது ரோட்ல இருக்க மத்த நாய்ங்க கிட்ட கடி வாங்கி பாவமா ஆயிடுங்க. அந்த நாய்கள் முடியெல்லாம் உதிர்ந்து நோயை பரப்பி பெரிய சிக்கலை உண்டாக்கிடுது. இதனால நம்ம கவர்மெண்ட் இத மாதிரி ஃபாரின்ல இருந்து நாயை இம்போர்ட் பண்ணி இங்க பிரீட் செஞ்சு விக்கிறதுல புதுசா ரூல்ஸ் உருவாக்கி இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கிற Basset Hound, French Bulldog, Alaskan Malamute, Keeshond, Newfoundland, Norway Elkhound, Tibetan Mastiff, Siberian Husky, Saint பெர்னார்ட்னு இந்த 9 நாய்களை இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னும் இறக்குமதி பண்ணி பிரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த நாய்கள் எல்லாமே அந்தந்த நாட்டு கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு தான் உசுரோட இருக்குங்க. வேற நாட்டோட, அதாவது நம்ம நாட்டோட கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதனால ஃபாரின்ல இருந்து டாக்ஸை இம்போர்ட் பண்ணி பிரீட் பண்ணி இங்க விற்கிறவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்கிற புது ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த தகவலை கேட்காம நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெட்ஸை பத்தி அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு iKey Pets சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.